அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அரசாட்சியை தனதாக்கி அதன் வழி நபியாக்கி நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு எல்லா புகழும். லாஸ்ட் கமெண்ட்டில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்காக கேட்கக்கூடிய துவாக்கு அல்லாஹு தாலா உடனே கபுல் செய்கிறான். மேலும் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு இரவில் ஒரே ஒரு இரவில் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும், பரக்கத்து அதிகமாகும், நம்மளுக்கு நிம்மதி கிடச்சிரும், நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடச்சிரும் அப்படின்னு சொன்னால் நம்ம நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட் அதை நம்மளால் நம்ப முடியுமா? முடியாது. ஆனால் இந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்ம நம்பலைனால் கூட கண்டிப்பாக நம்ம காலையில் எந்திரிக்கும் போது நம்மளுக்கு சந்தோஷமான நாளாக அது மாறும். நம்ம பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே முடிகிற நாளாக அது மாறும். நம்மளுக்கு அதிகம் அதிகமான பரக்கத்துக்கள் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலம் எல்லாமே நம்மளுக்கு அழகாக மாறும். அதுதான் தஹஜ்ஜத் தொழுகை. அதாவது நடக் ஆனால் ரொம்ப கஷ்டம் இந்த தொழுகையை எந்திரிக்கிறது. வந்து அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்க மட்டும்தான் எந்திரிக்க முடியும். யார் வேணாலும் மூணு மணிக்கு எந்திரிக்கலாம், ரெண்டு மணிக்கு எந்திரிக்கலாம், ரெண்டரைக்கு எந்திரிக்கலாம். ஆனால் அல்லாஹ் யாரை நாடுறானோ அவங்க மட்டும்தான் தஹஜ்ஜத் தொழுகுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் ஆனால் வல்லமையாக தொழுதுட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம். ஏன் அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் அல்லாஹ்ட்ட கேட்கலாம். அதாவது ஹலாலான ஹாஜத்துக்கள் என்ன கேட்டாலுமே உடனே கபுலாயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கவுமில் வந்து ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, மழை வந்து பெய்யாமல் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு அந்த கிராமங்களில். அப்போ மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வறண்ட நிலமாக போயிருச்சு. அதனால ரொம்ப வந்து அங்கே பஞ்ச காலமாயிரும். உடனே வந்து பனு இஸ்ரவேலர்கள்லாம் மூசா நபிகிட்ட போய் கேட்பாங்க, இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்காக துவா செய்யுங்க அல்லாஹ் இடத்துல, ஏன்னா நபிமார்களுடைய துவா வந்து அல்லாஹு தாலா உடனே ஏற்றுக்கொள்ளுவான், அதனால எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மூசா நபி சொல்லுவாங்க அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க, மக்கள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி நம்ம துவா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டிடுவாங்க. திரண்டதுக்கப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து துவா செய்வாங்க. துவா செய்யும்போது பார்த்தா மழை வந்து ரொம்ப அல்லாஹ் கிட்ட வந்து மனமுருகி அல்லது துவா செய்வாங்க. பார்த்தா மழை வந்து பெய்யாது. அப்போ உடனே வந்து மூசா நபி கேட்பாங்க, யா அல்லாஹ் நான் இவ்வளோ துவா கேட்டேனே, ஏன் என்னோடய துவா வந்து கபுல் செய்யப்படலை அப்படின்னு. உடனே அல்லாஹ் தாலா சொல்லுவான், மூசாவே உங்களுடைய கூட்டத்தில் பாவம் செஞ்ச ஒருத்தவன் இருக்கான், ஒரு பாவி இருக்கான்.
அந்த பாவி இந்த கூட்டத்தை விட்டு வெளியேறாத வர உங்களுடைய துவா வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு வந்து சொல்லுவான். உடனே வந்து மூசா நபி அந்த கூட்டத்தை நோக்கி சொல்லுவாங்க, இந்த கூட்டத்தில் வந்து ஒரு பாவி இருக்கானா, ஒரு பாவம் செஞ்சவன் இருக்கான், அவன் இந்த கூட்டத்தை விட்டு வெளியானா தான் அல்லாஹ் வந்து மழை பொழி வைப்பான், என்னோட துவா வந்து கபுலாக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து அவருக்கு தெரிஞ்சிரும், அந்த மனிதருக்கு நம்ம தான் பாவம் செஞ்சவங்க, அதிகமான பாவம் செஞ்சவங்க, அப்போ நம்மளை தான் சொல்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எப்படி இந்த கூட்டத்துலேருந்து நம்ம வெளில போகிறது, நம்ம வெளில போனால் நம்ம தான் பாவி அப்படின்னு மனிதர்கள் வந்து நம்மளை இது பண்ணிடுவாங்களே அப்படின்னு பரிகாசம் பண்ணிடுவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனசுக்குள்ளேயே அல்லாஹ் கிட்ட வந்து தௌபா செய்வாங்க. இறைவா என்னோடய பாவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அல்லாஹ் கிட்ட நான் பண்ண அனைத்து பாவத்துக்குமே எனக்கு மன்னிப்பு கொடுத்துரு, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அவ்வளோ மனமுருகி அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்டுருவாங்க. கொஞ்ச நேரம் கூட இருக்காது, மழை வந்து பொழிய ஆரம்பிச்சிரும். உடனே மூசா நபிக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கும், என்ன யாருமே வந்து இந்த கூட்டத்துலேருந்து வெளியேவும் ஆகலையே, வெளியேற மாதிரியும் தெரியலையே இந்த கூட்டத்திலேருந்து, அப்போ வந்து எப்படி மழை பெஞ்சிச்சு அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், மூசாவே அந்த பாவின்னு சொன்னேன்ல அவர் வந்துட்டு இப்போது எனக்கு விருப்பத்திற்குரியவராக மாறிட்டார். ஏன் அப்படின்னா அவர் தௌபா செஞ்சு அவர் பாவத்துலேருந்து விடுதலை ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவான். உடனே மூசா நபி கேட்பாங்க, அப்படியா, அப்போனா அந்த நபரை வந்து எனக்கு நீ அறிவிச்சு காட்டுறாயா அல்லாஹ், அந்த நபரை எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அல்லாஹ் சொல்லுவான், அவர் பாவியாக இருக்கும்போதே நான் வந்து உங்களுக்கு சொல்லலை, அது யாருன்னு நான் சொல்லலை, அவர் இப்போ என்னோட விருப்பத்திற்குரியவர் ஆயிட்டாரு, தௌபா செஞ்சு என்கிட்ட மீண்டுட்டாரு, இப்போ எப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ நம்ம பண்ண பாவத்துக்கு நம்ம அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சு மீண்டோம் அப்படின்னா நம்ம கேட்குற துவாவையும் அவன் கபுல் செய்வான், மேலும் நம்மளை கண்ணியப்படுத்துவான். அந்த இடத்துல எப்போவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா, அவன் மனிதர்கள் கிடையாது, மனிதர்கள் தான் நம்மளை சந்தர்ப்பம் பார்த்து எப்போ இவங்களை அசிங்கப்படுத்தலாம், எப்போ இவங்களை அவமானப்படுத்தலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் அவன் நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன், ஒரு தாயை விட எழுபது மடங்கு நம்ம மேலே அன்புள்ளவன் அல்லாஹு தாலா, அவன் ஒருபோதும் நம்மளை கேவலப்படுத்த மாட்டான், நம்மளை அசிங்கப்படுத்த மாட்டான். நம்ம சொல்லுவோம்ல, ச்சே அல்லாஹ் இப்படி நான் அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சில சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கக்கூடும். ஆனால் நிஜமாவே அது அல்லாஹ்னால கிடையாது, நம்மனால மட்டும்தான். நம்ம அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யலை, நம்ம அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சு அல்லாஹ் கிட்ட அழுது நான் பண்ண தப்பை மன்னிச்சிருடா அல்லாஹ்னு கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான், நம்ம கேட்ட துவா உடனே கபுல் செய்கிறான், மேலும் நம்மளை கண்ணியப்படுத்துவான். மித்தவங்கள்ட்ட நல்லா நீங்கள் ஒரு விஷயம் இந்த மட்டும் நல்லா இதை யோசிச்சு பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பாருங்களேன். இதை நீங்கள் உங்களுக்கே பார்த்தா புரியும், நல்லா உற்று நோக்கி பார்த்தா புரியும். அதாவது நான் எப்பெல்லாம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பாவம் செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட மனம் உருகி நீங்கள் தௌபா செஞ்சு முதல்ல நீங்கள் பண்ண பாவத்துக்காக எல்லாத்துக்குமே நம்ம தௌபா செய்யணும். தௌபா செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லா துவாவுமே வந்து கபுலாயிரும். அல்லாஹ் கிட்ட பாவத்தை நினச்சி வருந்தி தௌபா செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் இடத்துல உடனே கபுலாகும். மேலும் வந்துட்டு நம்ம எந்த டைமில் கேட்க போகிறோம்? தஹஜ்ஜத் டைமில். தஹஜ்ஜத் டைமில் கே நடக்கவே நடக்காது அப்படின்னால் கூட அந்த விஷயம் நீங்கள் தஹஜ்ஜத் அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நடந்துடும். அதில் எந்தவித சந்தேகமே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது அல்லாஹு தாலா கீழ் வானத்துக்கு வரான். இந்த டைமில் யாராச்சும் என்கிட்ட கேட்குறீங்க இருக்கீங்களா, எனக்கிட்ட பாவத்தை மன்னிக்க மன்னிப்பு கேட்குறவங்க இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன வேணும் நான் தரேன் அப்படின்னு அல்லாஹு தாலா வந்து கேட்குறான். அப்போது அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை எப்படி நம்ம வேஸ்ட் பண்ணலாம்? கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணவே கூடாது. ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன் ஆனாலும் என்னால் வந்து எந்திரிக்க முடியல அப்படின்னா அல்லாஹ்ட்ட நிய்யத்து வைங்க. இறைவா தூங்கும் போது நிய்யத்து வைங்க, இறைவா நான் வந்து தஹஜத்துக்கு எந்திரிச்சிடணும், என்னை தயவு செஞ்சு என்னை தஹஜத்துக்கு எழுப்பி விட்டுரு அப்படின்னு நிய்யத்து வச்சுட்டு தெளிவாக தூங்குங்களேன். எப்படி உங்களுக்கு டூ தேர்ட்டிக்கு த்ரீ ஓ கிளாக்லாம் முழிப்பு வருது அப்படிங்கிறத பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி தஹஜத்தில் எந்திரிச்சு இந்த துவாவை கேட்டிங்க அப்படின்னா அதை விட ரொம்ப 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 அவ்வளோ ஒரு சிறப்பு இந்த துவாவில் வந்து இருக்குது. அதாவது ரப்பனா ஆமன்னா வகஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். எங்கள் இறைவா, நாங்கள் உன் மீது ஈமான் கொள்கின்றோம், நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக, கிருபையாளர்களில் நீ மிக மேலானவன். என்ன கேட்குறோம் அல்லாஹ் கிட்ட? எங்கள் மீது கிருபை செய். அவன் நம்ம மீது கிருபை செஞ்சிட்டான் அப்படின்னா அவனோட ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம்மளுக்கு தாராளமாக வழங்கப்பட்டுட்டே இருக்கும். அதில் எந்த வித சந்தேகமே கிடையாது. அல்லாஹ் இடத்துல இந் இந்த ஓதி நம்ம வந்து தஹஜத் டைமில் ஓதி அதிகம் எத் நம்ம விருப்பம் எவ்வளோ டைம்ஸ் வேணாலும் ஓதலாம். ஆனால் அதிகமாக ஓதுங்க. அதிகமாக ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அந்த அந்த எந்திரிக்கும் போது நம்முடைய காலை அன்றையோட நாள் வந்து சந்தோஷமாக இருக்கும். ரிஸ்க்கு கொட்டக்கூடிய நாளாக இருக்கும். பரக்கத்து அதிகமாக வரக்கூடிய நாளாக இருக்கும். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இது ஓதுங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக என்று துவா செய்தவளாக விடை பெறுகிறேன். வ ஆஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.